ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் பொடி வீட்டிலேயே வந்து நம்ம எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து அரைக்கிறதுக்கு இப்போ காமிக்கிறப்ப அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு முதல்ல வறுத்துக்கணும்.
இப்போ நம்ம வந்து சாம்பார் பொடி தேவையான பொருள் வந்து துவரம் பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புப்பா, அப்புறம் மிளகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் வந்து பெருங்காயம், பச்சரிசி, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, இதையெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து நம்ம மஞ்சள் அரைத்து.
பச்சரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன்,
அரை கிலோ தனியா, முக்கால் கிலோ.
காயம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாங்களே வீட்டில் வந்து சாம்பார் பொடி வந்து வீட்டுக்கு சிம்பிளாக தேவையில்லைங்க, அதனால் நாங்கள் வீட்டிலையே வந்து அரைச்சிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து என்னால் அரைக்க முடியாது, எனக்கு எந்த பக்கத்தில் அரைக்க முடியாது தெரியாதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்தந்த அளவு போட்டு கொஞ்சமாக கூட அரைச்சிக்கோங்க. அப்படி எனக்கு அரைக்க தெரியல, எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து சாம்பார் பொடி வீட்டிலே ஃப்ரெஷ் பேட்சாக அரைச்சி தரேங்கங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த சாம்பார் பொடி, அது மட்டும் இல்லாமல் இட்லி பொடி, கொள்ளு பொடி, எள்ளு பொடி, அப்புறம் வந்து மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய்லாம் நாங்களே வீட்டில் ரெடி பண்ணி தரோங்க. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தரேன். இங்கே பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. சரிங்களா? Thank you, bye.